என்னடா பிரச்சனை? இப்ப பார்த்தா பணம் பணம் பணம். நம்மளுக்கு என்னடா குறைச்சலு? அழகான வீடு இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, நல்லா சமைச்சு சாப்பிடுறோம்.
சரி, சரி, புள்ளைங்களா? எது இந்த தெருமுள்ள நிக்குதுங்க அந்த புள்ளைங்களா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
இங்க பாரு, நான் சொல்ல வரது கொஞ்சம் காது கொடுத்து கேளு.
காது வேணுமா? இப்ப கத்தி எடுத்துட்டு வா, அறுத்து தரேன்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
ஏண்டி நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்து பார்வதியை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் வந்து அங்கிருந்து வந்து இப்ப தேவலாம கத்திக்கிட்டு இருக்க, சண்டை போடுற.
சிவனேன்னு பார்வதி பாக்குறியா நீ?
ஆமா,
நீ ஏன்டா பார்வதியை பாக்குற?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
உலகம் அழிஞ்சிடும் இன்னைக்கு. சொல்லு,
ரவி, நமக்கு என்ன குறை?
நமக்கு என்ன குறை? உனக்கு இந்த பல்லு லைட்டா உடஞ்சிருக்கு, முடி கொஞ்சம் லைட்டா அந்த பக்கம் கொஞ்சம் வெள்ளை அடிச்சு போச்சு, முடி கொஞ்சம் மாதிரி குள்ளமா இருக்க வேற.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
ஏய், இங்க என்ன பண்ற நீ? நான் உன்னை ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன்.
எதுக்கு தேடுறேன்னா தொலைஞ்சா போயிட்டேன் நானே தேடிட்டு இருக்கேன்ற.
தொலைஞ்சு போனாதான் தேடுவாங்களா?
ஆமா, ஒரு பொருள் தொலைஞ்சா தேடுவாங்க, ஒரு ஆள் தொலைஞ்சா தேடுவாங்க, வீட்டுக்குள்ளேயே ஆளை தேடிட்டு இருக்கிய பைத்தியம்.
ஆள வீட்டுக்குள்ள இருந்தா நான் ஏன்டா தேட போறேன்? வீட்டுல ஆள் இல்ல, சரி எங்க போயிருக்க நான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம் சொல்லு? சும்மா ஒரு இடத்துல வந்து தனியா கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டியா நீ?
எப்ப பார்த்தாலும் முகத்தை அப்படி ஏன்டா வச்சிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட தனியா பேசணும்.
வேற என்ன பண்ணும்? தனியா பேசணுமா? சரி, நான் அப்படிக்கா போறேன், நீ பேசிட்டு வா.
டேய்
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
டேய், நான் உன்கிட்ட பேசணும்டா.
என்கிட்ட பேசணுமா?
நான் மனசு விட்டு
நீலாம் என்கிட்ட பேச மாட்டியா ராதா?
நான் மனசு விட்டு உங்ககிட்ட பேசணும் ரவி.
சரி பேச, என்ன சொல்லு?
வா. அப்படி என்னாச்சு உனக்கு? எனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் நமக்கு என்ன பிரச்சனை?
ஏன் அப்படி இருக்கோம் நம்ம?
நல்லா தானே இருக்கும்.
என்னால எதுனா உனக்கு பிரச்சனையா?
இப்போதானே ரெண்டு அவுச்ச முட்டை வச்சு சாப்பாடு சாப்பிட்ட, வேற என்ன பிரச்சனை உனக்கு?
சாப்பாடு பிரச்சனை இல்லடா.
ஆ, வேற என்ன?
எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்கே, எதனா சண்டை போட்டுட்டு இருக்க
யாரு நான் சோகமா இருக்கேனா? உலகம் நம்பாதிரி, என்னையே போய் சோகமா இருக்கேன்னு சொல்ற.
நீ. சோகம் இல்லடா, அது இல்ல. நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளு.
ஆ, காது வேணுமா உனக்கு? இது கட் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
சரி, என்ன பிரச்சனை நமக்குள்ள ரவி? ஏன் நம்ம இப்படி இருக்கோம்?
நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையா ராதா?
நம்ம நல்லா தானே இருக்கோம்.
ஆமா, நீ நல்லா தான் இருக்க, நானும் நல்லா தான் இருக்கேன். என்ன உன்னோட கொஞ்சம் பிளாக்கா இருக்கேன், நீ கொஞ்சம் ஒயிட்டா இருக்க, அவ்வளவுதான்.
அது இல்லடா.
ஆ,
ஏன் எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வந்தா சண்டை போட்டுட்டு இருக்க, எங்க அப்பா வந்தா சண்டை போட்டுட்டு இருக்க, என் வீட்டு ஆளுங்க வார்த்தை உனக்கு பிடிக்கலையா?
ஏன் உங்க குடும்பத்தையே பிடிக்கலன்ற இப்ப ஆளுங்களை வேற பிடிக்கணுமான்னு கேக்குற? என்னையா நீ என்ன புரிஞ்சிக்க மாட்டீங்க?
ஏ லூசு, அவங்க உன் மேல பாசமா இருக்காங்கடா.
யார் அவங்களா? அப்படியா? இப்போ என் மேல ரொம்ப பாசமா உங்க அம்மாக்கு?
உண்மையாவே ரொம்ப பாசமா இருக்காங்க.
சரி அப்ப பண்ணு, தஞ்சாவூர்ல இல்லை ஏரல்ல இருக்குல்ல அந்த வீடு, அதை விற்று அந்த பத்திரத்தை விற்று எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வாங்கி கொடு.
உன்
நீ தானே சொன்ன எங்க அம்மா உங்க அம்மா என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்கன்ட்டு.
எல்லாம் அக்கறையா பாசமா இருக்காங்கன்னா மருமகன்ற பேர்ல பாசமா இருக்காங்கன்னு சொன்னேன்.
அந்த மருமகன்ற பதவியே எனக்கு வேண்டாம், எனக்கு பணம் தான் வேணும்.
என்னடா பிரச்சனை எப்ப பார்த்தா பணம் பணம் பணம். நம்மளுக்கு என்னடா குறைச்சலு? அழகான வீடு இருக்கு, ரெண்டு புள்ளைங்க இருக்காங்க, நல்லா சமைச்சு சாப்பிடுறோம்.
சரி சரி, புள்ளைங்களா? எது இந்த தெருமுள்ள நிக்குதுங்க அந்த புள்ளைங்களா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நம்ம பசங்க இருக்காங்க ரவி, நமக்கு ரெண்டு. நம்ம
சரி, இப்ப என்ன பண்ணுன்ற? கொண்டு போய் அனாதாசிரமத்தை சேர்த்துடலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கோ நம்ம ரெண்டு பேர் இருக்கும்போது ஏன்டா அனாதாசிரமம் சேர்க்கணும்?
நீ தானே சொன்ன, ரொம்ப சோகமா சொல்ற, ரெண்டு பசங்க இருக்காங்க ரவினா, கொண்டு போய் சேர்த்துடலாம் ஆசிரமத்துல.
சரி, சாஃப்டா பேசினாலும் மனசு இறங்குவேன்னு பேசினேன். உங்ககிட்ட சாஃப்டாலாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை போல. உங்ககிட்ட கத்தி தான் பேசணும்
நீ ஏன் சாப்பிட்டா பேசுற? சாப்பிட்டா தண்ணி குடிச்சிட்டு கம்மு இப்ப உட்காரணும்.
முடியல முடியல.
கொஞ்சம்.
நீ ஏன் என் கூட சாஃப்டா பேசுற?
டேய், நீ கொஞ்சம் மைண்ட் அப்செட்டா இருக்க,
நான் மைண்ட் அப்செட்டா இருக்குன்னு யார் சொன்னா?
எனக்கே தெரியுதே.
உனக்கு என்ன தெரியுது? நீ என்ன ஜோசியக்காரியா இல்ல சூனியக்காரியா?
அது இல் அது இல்ல.
வெத்தலையில மைதடிவு பாத்தியா என் மைண்ட் அப்செட்டுன்ட்டு?
ஐயோ
நான் தான் ஹாப்பியா இருக்கேன் இங்க பாத்துக்கிட்டு.
இங்க பாரு, நான் சொல்ல வரது கொஞ்சம் காது கொடுத்து கேளு.
காது வேணுமா? இப்ப கத்தி எடுத்துட்டு வா, அறுத்து தரேன்.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
டேய், என்ன உனக்கு ஏதாவது காமெடியா போச்சா?
ஆ
எதுக்கு எங்க அம்மா அப்படி திட்டின? எதுக்கு சண்டை போட்ட?
ஓ, எப்படி திட்டணுன்ற? இன்னும் கேவலமா அசிங்க அசிங்கமா திட்டணுமா?
எதுக்கு சண்டை?
கொஞ்சமா திட்டி அமிச்சிட்டனா?
ரவி ரவி,
ஆ ஆ
டேய் சரி நீ அதை விடு.
ஆ எது? அதை நான் விட முடியாது.
எத எத
அஞ்சு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அடச்சி புத்தி எங்க போது பாரு.
ஆ சொல்லு என்ன?
இந்த பக்கத்து வீட்டு ஆண்டிங்களை பார்க்கலாம் தூக்கமே வராது அவனுக்கு.
ஏய் அடிச்சி வாய மூடு. அவங்க எவ்வளவு அழகா சாமி கும்பிடுறாங்க பாரு.
பைத்தியம். ம், ரொம்ப முக்கியம்.
ம் சொல்லு சொல்லு சொல்லு. நீ ஏதோ சொல்ல வந்தியே,
நான் சொ நான் சொல்றத வந்து கேளு,
நீ ஏதோ கேஸ் விட்டு பேச வந்தியே, என்னதுமா?
மனசை விட்டு பேச.
மனசு விட்டு பேச வந்தியா?
கேஸா
நான் கேஸ் விட்டு பேச வந்தேன்னு நினைச்சேன். சொல்லு,
உங்ககிட்ட போய் நான் வந்து பேசுறேன் பாத்தியா, என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? உன்ன சொல்லு, எவ்வளவு சொல்லணும் சொல்லு, நான் சொல்றேன் சொல்லு.
ஐயோ ஐயோ, என்னால முடியல அப்பா. இப்ப ஏன் சண்டை வருதுன்னு தெரியுதா உனக்கு? எனக்கு ஏன் சண்டை வருது? நான் எப்ப பார்த்தாலும் உருன்னே இருக்கணும் உன் மேல, தெரியுதா? ஏன் இப்படி இருக்கேன், ஏன் கத்துறேன்னு கேக்குறீங்க, தெரியுதா? தெரியுதா நான் ஏன் அப்படி கத்துறேன்ட்டு?
ஏன் அத ஏன் தேடி வந்து கத்திக்கிட்டு இருக்க, சண்டை போடுற?
பைத்தியம் நீதாடா.
ஏன் நானா? ஏண்டி நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்து பார்வதியை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் வந்து அங்கிருந்து வந்து இப்ப தேவலாம கத்திக்கிட்டு இருக்க, சண்டை போடுற.
சிவனேன்னு பார்வதி பாக்குறியா நீ?
ஆமா.
நீ ஏன்டா பார்வதி பாக்குற?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
பின்ன ரேவதியா பார்க்க முடியும்?
சிவன் நினைப்போம் உனக்கு.
கம்முன்னு டென்ஷன் பண்ணிக்கிட்டு மனுஷன் அஞ்சு நிமிஷம் நிம்மதியா இருக்க விடாம.
ஏ ஏ ஏ அந்த நிம்மதிக்காக தான் நான் வந்து பேச வந்தேன்.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த நிம்மதிக்காக தான் பேச வந்தேன்.
நீ பேசி நிம்மதி வருதுன்னா ஐயோ உலகம் அழிஞ்சிடும் இன்னைக்கு. சொல்லு,
ரவி, நமக்கு என்ன குறை?
நமக்கு என்ன குறை? உனக்கு இந்த பல்லு லைட்டா உடஞ்சிருக்கு, முடி கொஞ்சம் லைட்டா அந்த பக்கம் கொஞ்சம் வெள்ளை அடிச்சு போச்சு, முடி கொஞ்சம் மாதிரி குள்ளமா இருக்க வேற,
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
அது ஹீல்ஸ் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற. எனக்கு என்ன குறை? தொப்பை இருக்கு, கொஞ்சம் நடுவுல கொஞ்சோண்டு அப்படி இப்போ முடி விழுது, சொட்டை விழுது, சரி விழுது, அவ்வளவுதான்.
கொஞ்சோண்டு இல்லை, நிறையவே இருக்கு.
எனக்கு வேற ஒன்றும் குறை இல்லை.
மூக்கு கீழே அந்த வாய் மறந்துட்டியே.
இதுவா?
ஆ, அதுதான் பெரிய குறை.
அது எனக்கு சரி. வேற என்ன சொல்லு?
உயிரை எடுத்துக்கிட்டே நான் அதை பத்தி பேச வரல.
ஆ
நம்ம ரெண்டு பேருக்கு எல்லா பொருத்தமும் கரெக்டா இருக்கா?
கிடையாது, ஹைட்டு பிரச்சனை இருக்கு.
நம்
அழுதுருவேன்.
அழுதுருவேன்.
நான் நின்னா நீ என்னை விட அரை அடி கம்மியா இருக்க.
சரி இப்போ ஓகேவா?
இது மொக்க ஜோக்கு, இது யாரும் சிரிக்க மாட்டாங்க, கீழே இறங்கிடு.
சிரிக்க தேவையில்ல, நான் சிரிக்க தேவையில்ல, நான் சொல்றத கேட்டா போதும்.
கேவலமா உன்னை கலாய்ப்பாங்க, இறங்கு கீழே. சரி சொல்லு, யார் கேட்கணும்? நான் கேட்கணுமா?
மனுஷனா நீ? கொஞ்சமாவது யோசிடா.
மனுஷனா இருந்ததுனால தான் ஒரு மனுஷியை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் மனுஷனா இல்லாம இருந்து ஒரு மிருகமா இருந்திருந்தா ஒரு மிருகத்தை வந்து நான் டாவடிச்சிருப்பேன்.
ஐயோ, நீ மனுஷனாவே இருக்க மாட்டே கொஞ்ச நாள் கூட. நீ உனக்கு சந்தோஷம் சந்தோஷம் உனக்கு சந்தோஷம் என்னன்னு தெரியாதா?
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? What's your problem now?
நீ தாடா எனக்கு பிரச்சனையே, நீ தான் பிரச்சனை.
நான் என்ன பிரச்சனையா? டைவர்ஸ் பண்ணிடு, கையெழுத்து போட்டு தரேன், வேலை முடிஞ்சது, சிம்பிள்.
ஆஹா, எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
ஓ, அதுக்காக தான் அப்படி பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா, வேற இப்ப ஏன் நமக்கு உள்ள ஒரு பிரச்சனைனா நம்ம பேசி தீர்த்துக்கணும். அதுக்காக தூங்குறப்ப தலையில கள்ள தூக்கி கொல்றது, மலை மேல கொண்டு போய் தள்ளி விடுறது, சாப்பாடுல விஷத்தை வைக்கிறது, கள்ளக்காதனை விட்டு அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓ ஓ,
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிஞ்சு போயிடணும். நான் பாட்டுக்கு வேற புடிச்சிட்டு போ, நீ பாட்டுக்கு போக வேண்டியதுதான்.
இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு? அதுக்காக தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கியா நீ?
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன, நீ தான்டா எனக்கு பிரச்சனையன்ட்டு.
ஆ, என்ன சொன்ன?
நான் பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொன்னேன்.
என்ன சொல்யூஷன்? நான் தான் சொல்ல வந்தேன் உனக்கு, நீ சொல்லல. நீ பிரச்சனை பெருசாக்கதான் பாக்குற.
இப்ப எதுக்கு நீ தேவலமா சத்தம் போடுற, சண்டை போடுற? என்னடி ஆச்சு உனக்கு?
ஆமா, நீ தான் எனக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கப்போ, நான் பண்ணல.
நான் எதுவும் பிரச்சனை பண்ணலையா? இல்லையே.
நான் உன்னை சால்வ் பண்ணி கூப்பிட்டு போலான்னு தான் நினைச்சேன்.
எதுக்கு ராதா வாட் என்ன ஆச்சு உனக்கு?
ஆ ஆ வேணாண்டா, கல்லு தூக்கி மண்டையை உடைச்சிருவோம் பாத்துக்கோ. நீ மனுஷனே கிடையாதுடா. உன்கிட்ட நிம்மதியா இருக்கவும் முடியாது, நீ நிம்மதியாவும் இருக்க மாட்டே. உனக்கு சந்தோஷம் என்னன்னே தெரியாது. போடா, உன்கிட்ட போய் சமாதானம் பேச வந்த பாத்தியா? என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும் சொல்லு, நான் சொல்றேன், நான் சொல்றேன் என்ன சொல்லணும்?
ஆ, என் கீழே கிடக்கிறத எடுத்து எதாவது அடிச்சுக்கிறதுனா தெரியல எனக்கு, அந்த மாதிரி இருக்கு எனக்கு இப்போ.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
நீ இப்படியே தான் இருப்பியா?
எனக்கு என்ன பிரச்சனை நான் சொல்லிட்டா?
சரி சொல்லு, என்ன?
எனக்கு காலையில இருந்து வயிறு உப்பசமா இருக்கிறதா, என்ன பண்ண, கொஞ்சம் சீரக தண்ணி போட்டு அதுல கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க, குடிச்சா கொஞ்சம் இறங்கும்.
இங்க நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கேன், ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்ன காமெடி பண்ணி திரியிற? சீ, வயசானவங்க வந்தவங்களை கஷ்டப்படுத்திட்டு சண்டை போட்டுட்டு அங்க என்ன லுக்கு?
ஏய் நீ ஏன் எட்டி பாக்குற? போ வேலையை பாரு போ.
இதான் சங்கதியா? இதுக்காக தான் அங்க வந்து நிக்கிறியா நீ? ஏன் உனக்கு வீடு இல்ல? ஆ, அங்க இருக்க வேண்டியதானே, உட்கார வேண்டியதானே?
என்னடி உன் பிரச்சனை?
ஏன் கொல்லை பக்கம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
வாடா வீட்டுக்குள்ளனா வந்துட்டு போக போறேன், அதுக்கே நீ இவ்வளவு நேரம் மூச்சை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க?
யார் நீயா? நீயா? நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. உனக்கு குடும்பம், இந்த சொந்தக்காரங்க, இதெல்லாம் லைஃப்னா என்னன்னு தெரியாது உனக்கு. அப்படியே ஜடமா இருந்துட்டு போ.
ஆஹா ஆஹா
என்னடா நக்கலா?
ஆ
என்ன நக்கலா? என்ன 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 பைத்தியம் பிடிக்க வச்சு ஓட வைக்க பாக்குறியா வீட்டை விட்டு?
என்னடி ஆச்சு
என்ன என்ன
ராதா? கோவத்துல வர வர நீ ரொம்ப அழகாயிட்டே போற ராதா.
டேய் டேய் டேய், என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
ஆ ஆமா ராதா, நீ கோவப்பட்டாலே அழகா இருக்க ராதா.
அழகாயிட்டு போறனா? இன்னும் அழகமாவ, இன்னும் அழகாவும் பாக்குறியா?
பாரு.
இன்னும் பாப்ப, இன்னும் அழகாவ.
ம்
இன்னும் உன்னை கொல்லாம விட மாட்டேடா, உன்னை கொல்லாம விட மாட்டேன் நானு. மனுஷ ஜென்மமா நீ எல்லாம்? உன்னை போய் சால்வ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு வாழலான்னு பார்த்தேன் பாரு.
என்னது என்ன சால்ட் பண்ண கூட வந்தியா?
ஐயோ என்ன முடியல, நீ இங்கே இருந்து சாவு.
அப்படி போற வழியை பாரு, டுபுக்கு சைட் அடிக்கிற நேரத்துல வந்து சத்தம் போட்டுக்கிட்டு.